Madurai வந்த திரு அமித்ஷா அவர்கள் திமுக மேல வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லியிருக்காரு. சேலத்தில் நடந்த ஒரு விழாவில் ஸ்டாலின் அவர்கள், நான் வந்து அரசியல் பேசக்கூடாதுன்னு தான் நினைச்சேன், ஆனால் அமித்ஷா வந்து இந்த மாதிரி குற்றச்சாட்டு சொல்லிட்டு போயிட்டாரு, அதனால வேற வழியே இல்லாமல் நான் விளக்கம் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிட்டேன் அப்படின்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. நான் கூட அதை பார்த்த உடனே ஆச்சரியப்பட்டேன். ஒருவேளை அமித்ஷா அவர்கள் திமுக மேல வைத்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் பதில் சொல்ல போறார் போல இருக்கு அப்படின்னு தான் நினைச்சிருந்தேன். ஆனா அதான் இல்லை, ஆரம்பம்லாம் நல்லா தான் இருக்கு, உங்ககிட்ட தான் ஃபினிஷிங் சரி இருக்காதே, அதுதான் நம்மளுக்கு தெரியுமே. அமித்ஷா அவர்களுடைய குற்றச்சாட்டுகளுக்கு விளக்கம் சொல்றேன் பேர் வழி அப்படின்னு சொல்லி எப்பவும் போல பாஜக மேலேயும் அதிமுக மேலேயும் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை அதே பழைய பாடல்களை திரும்ப ஒரு தடவை பாடிட்டு போயிட்டாரு திரு ஸ்டாலின் அவர்கள். இதுல புதுசா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இதுல என்னன்னா, ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஃபார்முலா படி ஒரு ஸ்டைல் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கார். அவருடைய நடவடிக்கைகளை நீங்க உத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே புரியும். அவர் எங்கெங்கெல்லாம் பேசுறாருன்னு மட்டும் பாருங்க. பொதுக்கூட்ட மேடைகள்ல, இல்லை வந்து விழா மேடைகள்ல, இல்லை பத்திரிகையாளர் சந்திப்புல, எங்க பேசினாலுமே அவரு பாஜகவுக்கு எதிராக மட்டும்தான் பேசுகிறார். மற்றபடி வேற எதற்குமே வாய் திறக்கிறது இல்லை. உங்களுக்கு நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். பாஜகவுக்கு எதிராக, மத்திய அரசுக்கு எதிராக, நான் யார் தெரியும் இல்லை, டெல்லி என்னன்னு தெரியும் இல்லை, நாங்கெல்லாம் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படி இப்படின்னு வாய்ச்சவடால் விடுறதுக்கு மட்டும்தான் இன்னைக்கு ஸ்டாலின் தயாராக இருக்கிறார். அதுவே நீங்க தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த ஆட்சியின் அலங்கோலங்கள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இங்கே தினசரி நடக்கக்கூடிய விவகாரங்கள், விவசாயிகள் பிரச்சனை, ஆசிரியர்கள் பிரச்சனை, அரசு ஊழியர்கள் பிரச்சனை, மாணவர்கள் பிரச்சனை, எதற்குமே வந்து ஸ்டாலின் அவர்கள் வாயை திறக்கிறது கிடையாது. அவருடைய ஒன்லி டார்கெட்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மத்திய அரசு, நாட்டாம டு பங்காளி, பங்காளி டு நாட்டாம, இப்படி மட்டும்தான் அவர் வந்து அரசியல் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவருக்கு வந்து அது செட் ஆகுது அப்படின்னு நினைக்கிறார். ஏன்னா இன்னைக்கு வந்து பாஜகவை ஒரு பூச்சாண்டியா காட்டியாச்சு, பாஜகவை ஒரு வில்லனா காட்டியாச்சு. அப்ப அவங்க வில்லன்னா ஹீரோ யாரு? ஹீரோ வந்து ஸ்டாலின். ஏன்னா ஸ்டாலின் வந்து என்ன பண்றாரு பார்த்தீங்களா, அந்த வில்லன் உள்ள வந்துருவான், அந்த பூச்சாண்டி உள்ள வந்துரும்னு பாஜகவை காமிச்சு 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 மக்களை வந்து எங்களுக்கே ஓட்டு போடுங்க, இல்லைன்னா அவங்க வந்துருவாங்க அப்படின்னு மூளைச்சலவை பண்ணிக்கிட்டு இருக்கிற வேலையைத்தான் தொடர்ச்சியாக ஸ்டாலின் பண்ணிக்கிட்டே இருக்கார். அதை தவிர அவருக்கு வேற எந்த வேலையுமே கிடையாது. பாஜகவை எதிர்க்கிறோம், எதுக்காக எதிர்க்கிறீங்க கேட்டா என்ன சொல்லுவாங்க, மாநில உரிமைகளை பறிக்கிறார்கள் அப்படிம்பாங்க. அப்ப நான் வந்து திமுக காரங்க கிட்ட கேட்டேன், எப்பா மாநில உரிமைகளை பறிக்கிறார்கள்னு சொல்றீங்க இல்லையா, சரி நான் ஒத்துக்கிறேன். காங்கிரஸ் ஆட்சி காலத்துல தமிழகத்துக்கு இருந்த உரிமைகள் மோடி வந்ததுக்கு அப்புறமா பறிபோன உரிமைகள் ஒரு 3 பாயிண்ட் சொல்லு, 3 உரிமைகளை லிஸ்ட் போடு, நானும் தெரிஞ்சுக்கிறேன், நானும் உங்க கூட சேர்ந்து குரல் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டேன். உடனே வந்து நீட்டு தேர்வு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு. இவ்வாறு நீட் தேர்வு கொண்டு வந்தது உறுதி செய்தது உச்ச நீதிமன்றம். நீட் மசோதாவை கொண்டு வந்ததே உங்க கட்சி தான், அதை சட்டமாக்குனதே உங்களுடைய கூட்டணி ஆட்சி தான்.
அப்படி இருக்கிற போது இந்த படியை தூக்கி பாஜக மேலே போட்டெல்லாம் எஸ்கேப் ஆக முடியாது, அதனால வேற ஏதாவது சொல்லு அப்படின்னு, வேற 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே என்னை திட்டிட்டு ஓடி போயிட்டாங்க. இதுதான் வந்து திமுக காரங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அவங்களுக்கு பதில் தெரியலையா, முதல்ல வந்து உங்களை கெட்ட வார்த்தையில திட்டுவாங்க. அப்படி திட்டிட்டீங்கன்னா என்ன ஆகும், உங்களுக்கு நம்மளுக்கு கோவம் வரும். யாரை பாத்திரா அப்படி சொன்ன அப்படின்னு சொல்லி நாமளும் வந்து அவனை திட்ட ஆரம்பிப்போம். அப்போ அந்த டாபிக் வந்து அப்படியே டைவர்ட் ஆயிடும். அந்த கேள்விக்கு அவன் பதில் சொல்லாமல் எஸ்கேப் ஆயிடுவான், நம்மளை திட்டிட்டு போயிடுவான். பார்த்தீங்களா இந்த சங்கிகளே இப்படித்தான் சொல்லி நம்மள மேலே வந்து ஒரு கட்டம் கட்டிட்டு போயிடுவாங்க. அதனால நம்ம இப்போல்லாம் டென்ஷன் ஆகிறது இல்லை, பரவாயில்ல நீ திட்டுறதுன்னா திட்டு, ஆனால் என் கேள்விக்கு பதில் சொல்லிட்டு திட்டு அப்படின்னு சொல்லிடுறது. ஏன்னா இந்த கேள்விக்கு தான் அவனுக்கு பதில் தெரியாது. ஏன்னா திமுகவுடைய குற்றச்சாட்டுகள் எல்லாமே பொத்தாம்பொதுவான குற்றச்சாட்டுகள். மாநில உரிமைகள் பறிபோகிறதுன்னு சொல்லுவாங்க. சரிங்க, என்னென்ன உரிமைன்னு கேட்டு பாருங்க, தெரியாது. மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. என்னங்க செய்யறாங்க அப்படின்னு கேட்டு பாருங்க, தெரியாது. மத்திய அரசு நிதி கொடுக்க மறுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்க, எவ்வளவு கொடுக்கணும்னு கேளுங்க, தெரியாது. எல்லாமே பொத்தாம் பொதுவான பொய்யான குற்றச்சாட்டுகள். ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி 1,00,000 தடவை சொல்லி அதை உண்மையாக்கும் வித்தை அறிந்ததுதான் திமுக என்ற கட்சி. அந்த பொய்யை வந்து அவங்க மட்டும் சொல்ல மாட்டாங்க, கூட்டணி கட்சி தலைவர்களும் அதே பொய்யை சொல்லுவாங்க. எதிர்கட்சியை சேர்ந்த நாம் தமிழர் கட்சி, தவெக, இவங்களும் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய பொய்யத்தான் சொல்லுவாங்க. அரசியலுக்கு சம்பந்தமே இல்லாத நடிகர் நடிகைகள் இருப்பாங்க, நடுநிலையாளர்கள் அப்படிங்கிற போர்வையில் அவங்களும் அதே பொய்யத்தான் சொல்லுவாங்க. இப்ப ஸ்டாலின் அவர்கள் இந்த அமித்ஷாவுடைய குற்றச்சாட்டுக்கு விளக்கம் சொல்றேன் அப்படின்னு சொல்லி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதிகளை வேறு வேறு திட்டங்களுக்கு பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் சொல்லியிருந்தார். அதுக்கு ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மத்திய அரசு எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் அதில் மாநில அரசின் பங்கு இருக்கு, 50% பங்கு இருக்கு, அங்க நாங்களும் காசு போட்டு தான் செய்யறோம், ஆனா பேரு மட்டும் மத்திய அரசு திட்டம்னு வச்சுக்கிறீங்க, நாங்க வரி கொடுக்கிற திட்டத்துக்கு நீங்க வந்து பேர் வச்சுக்கிறீங்களா அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. அதற்கு வந்து இந்த படையப்பா படத்துடைய உதாரணம் வேற சொல்லியிருக்காரு. மாப்பிள்ளை அவர் தாங்க, ஆனா அவர் போட்டிருக்கிற சட்டை என்னதுங்க அப்படின்னு அந்த காமெடி இருக்கு இல்லையா, அதை வந்து உதாரணமா சொல்லியிருக்காரு. ரொம்ப புத்திசாலியாமா. இப்ப அதே கேள்வியை நான் திருப்பி கேட்கிறேன், மக்களுடைய வரி பணத்தை எடுத்து எதுக்கு உங்க அப்பா பேர் வைக்கிறீங்க? அது என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா? இல்ல நீங்க வந்து முரசொலி அறக்கட்டளையிலிருந்தும் இல்ல ரெட் ஜெயின்ஸ் பிக்சர்ஸ்ல இருந்தும் காசு எடுத்து கொண்டு வந்து நீங்க நலத்திட்டம் பண்றீங்களா? நாங்க கொடுக்கிற வரி பணம் தானே, எங்க வரி பணத்தை எடுத்து எதுக்குங்க உங்க அப்பா பேர் வைக்கிறீங்க? இந்த கேள்வி கேட்கலாம் இல்ல? மக்கள்லாம் கேட்கணும். அப்பதான் இவங்களுக்கெல்லாம் உரைக்கும். மத்திய அரசுடைய திட்டங்களுக்கு மாநில அரசும் பங்கு வகிப்பது அப்படிங்கிறது வந்து மோடி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் கிடையாது, காலங்காலமா அப்படித்தான் இருக்கு. காங்கிரஸ் ஆட்சியில எல்லாம் வந்து வாயை மூடிக்கிட்டு இருந்துட்டு இப்ப வந்து நாங்க கொடுக்குறோம் காசு அப்படின்னா ஏன் காங்கிரஸ் ஆட்சியில நீங்க கொடுக்கலையா? ஏன் அப்ப அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க?
இவங்களுடைய நோக்கமெல்லாம் என்ன அப்படின்னா, மத்திய அரசு இங்கே வந்து ஒரு திட்டம் கொண்டு வராங்க அப்படின்னா அந்த பேர் அவங்களுக்கு போயிடக்கூடாது, மோடிக்கு போயிடக்கூடாது, பாஜகவுக்கு போயிடக்கூடாது. எப்ப பார்த்தாலும் இவங்க ஒண்ணுமே பண்ணல ஒண்ணுமே பண்ணலன்னு புலம்பிட்டே இருக்கணும். இதுதான் இவங்களுடைய நோக்கம். அடுத்ததாக எய்ம்ஸ் மருத்துவமனையை பத்தி பேசியிருக்காரு. 10 வருஷத்துக்கு முன்னாடி எய்ம்ஸ் மருத்துவமனை அடிக்கல் நாட்டிட்டு இப்ப வரைக்கும் கட்டிட்டு இருக்கீங்க, அது என்ன மருத்துவமனையா இல்லை விண்வெளி மையமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இந்த வாயை திறந்தா பொய் பேசுறது வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து பழக்கமாயிடுச்சு. அவர் உண்மையே பேசுறது கிடையாது. எய்ம்ஸ் மருத்துவமனை எப்போ அடிக்கல் நாட்டப்பட்டது? 2019. 2020 கொரோனா, 20, 21 2 வருஷம் கொரோனா வந்தாச்சு. 2021க்கு அப்புறமா ஏற்கனவே கொடுத்த அந்த பிளானை வந்து மறுபடியும் ரிவைஸ் பண்றாங்க. ஏன்னா நடுவில் கொரோனா வந்தது, கொரோனால நம்மளுடைய மருத்துவ தேவைகளே வந்து மாறிடுச்சு. அப்போ அதற்கேற்ற மாதிரி இன்னும் படுக்கையில எண்ணிக்கையை அதிகரித்து வேறு சில வசதிகளையும் வந்து அதுக்குள்ள கொண்டு வரணும்னு சொல்லி, ஏன்னா இது இந்த மருத்துவமனை எல்லாம் எதிர்காலத்துக்கானது. கிட்டத்தட்ட 1200 கோடி ரூபாய் அளவுக்கான மதிப்பீட்டுகளை வந்து அதிகரித்து அங்கே எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்படும் அப்படின்னு சொல்லி ரிவைஸ் பண்ணாங்க. பிளானை ரிவைஸ் பண்ணாங்க, திட்ட மதிப்பீடை வந்து ரிவைஸ் பண்ணாங்க. சரி, இந்த திட்டத்துக்கு நிதி உதவி கொடுக்கிறது யாரு அப்படின்னா ஜப்பான் நாட்டை சேர்ந்த ஒரு வங்கி. அவங்க தான் வந்து நிதி உதவி கொடுக்கணும். அது வந்து மத்திய அரசு, மாநில அரசு, அந்த ஜப்பான், இவங்க 3 பேரும் வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டு மத்திய அரசு தான் அந்த பணத்துக்கு பொறுப்பு, ஆனால் நிதி வந்து அவங்க கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் வந்து இதில் இருக்கக்கூடிய அக்ரிமெண்ட். இதில் நடுவில் என்ன ஆச்சு, ஜப்பான் நாட்டில் தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலுக்காகவும் இந்த வேலைகள் வந்து தடைப்பட்டது. இது என்னடா புதுக்கதையாக சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க, அப்படியெல்லாம் இல்லை. 2 வருடங்களுக்கு முன்னாடியே இந்த விவகாரம் எய்ம்ஸ் பற்றி நான் வந்து ரொம்ப டீட்டெயில்டாக வந்து வீடியோ போட்டிருக்கேன். இந்த விவகாரம் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஜப்பான் நாட்டில் தேர்தல் நடப்பதால் இங்கே மதுரையில் எய்ம்ஸ் கட்டுவது தாமதமாகிறது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொன்னது நான் இல்லை, இப்போ காங்கிரஸ் எம்பியாக இருக்கக்கூடிய மாணிக் தாக்கூர். அதற்கு ஆதாரம் இருக்கு. நீங்க கூகுளில் தேடினீங்கன்னாவே உங்களுக்கு கிடைக்கும். அன்னைக்கு மாணிக் தாக்கூர் என்ன பேசினாரு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா கிடைக்கும். இது எப்ப வந்து அரசியல் ஆகுது அப்படின்னா, திமுக வந்து தேர்தலுக்காக இந்த ஒத்தை செங்கலை வந்து உதயநிதி தூக்கி பிடிச்சாரு இல்லையா, எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொரோனா காலகட்டத்தில் இவங்க வந்த போதும் கொரோனா தானே, எந்த வேலையும் செய்ய முடியல தானே, ஆனாலும் இவங்க அதை வச்சு எவ்வளவு பெரிய அரசியல் பண்ணாங்க அப்படிங்கிறத பாருங்க. பிளஸ் அதிமுக ஆட்சியும் இதே மாதிரி தான், அவங்களும் வந்து ஒழுங்கா ஒத்துழைப்பு கொடுக்கல, எந்த திட்டத்தையும் வரவும் விடலை. இதை தான் வந்து இந்த திராவிட கட்சிகள் தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த சூழ்ச்சி மக்களுக்கு புரியல அப்படின்னா இன்னும் வந்து இவங்க ஏமாத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. அதுதான் நடக்க போகுது. ஸோ இது எல்லாம் நடந்து 2026ஆம் ஆண்டு எய்ம்ஸ் மருத்துவமனை திறந்து வைக்கப்படும்னு எப்பவோ சொல்லியாச்சு. இன்னைக்கு அங்க பில்டிங் ஆயிட்டு இருக்கு, எத்தனையோ போட்டோஸ் வந்தாச்சு. மதுரையில போய் பார்க்கலாமே.
எய்ம்ஸ் மருத்துவமனை எங்க அப்படின்னு சொல்லி மதுரையில் போய் போட்டோ எடுத்து போட்டாரே மதுரை எம்பி, உதவாக்கரை எம்பி வெங்கடேசன். அந்த உதவாக்கரை எம்பியை மறுபடியும் போட்டோ எடுத்து போட சொல்லுங்க, பாருங்க எய்ம்ஸ் மருத்துவமனை எப்படி இருக்குன்னு, அப்ப தெரியும். சம்பந்தமே இல்லாம எய்ம்ஸ் மருத்துவமனையை பத்தி பேசி என்ன தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னே இவருக்கு தெரியல அப்படிங்கிறது இல்லைன்னு தெரியுதா நம்மளுக்கு? அங்க எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டிக்கிட்டு இருக்காங்க, அடுத்த வருஷம் திறக்கவே போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இதுவுமே இவருக்கு தெரியல. அதனாலதான் இப்படி ஒரு வார்த்தையை பேசியிருக்காரு. இதுல அடுத்தது வந்து 11 வருடங்களாக தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தீர்கள் என்று சொல்லுங்கள் என்று கேட்கிறோம், ஆனால் சொல்லவே மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லியிருக்கார். ஏங்க இந்த டைலாக்கை வந்து உங்களுக்கே புளிச்சு போகலையா? எத்தனை தடவைங்க பேசுவீங்க? இது 2024 தேர்தலுக்கு முன்னாடியிலேருந்து இதே டைலாக்கை திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கீங்க. 9 வருடங்களாக பாஜக அரசு தமிழகத்துக்கு என்ன செய்தது? 10 வருடங்களாக பாஜக அரசு தமிழகத்துக்கு என்ன செய்தது? இன்னைக்கு 11 வருடங்களாக பாஜக அரசு தமிழகத்துக்கு என்ன செய்தது? இந்த கேள்விகளுக்கு எல்லாரும் பதில் சொல்லியிருக்காங்க. பிரதமர் மோடி அவர்கள் வந்தபோது பட்டியல் போட்டிருக்காரு, அமித்ஷா அவர்கள் வந்தபோது பட்டியல் போட்டிருக்காரு, நாடாளுமன்றத்தில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழகத்துக்கு நாங்கள் எவ்வளவு நிதி கொடுத்திருக்கோம், எவ்வளவு திட்டங்கள் கொடுத்திருக்கோம் பட்டியல் போட்டிருக்காங்க. இங்க அண்ணாமலை அவர்கள் எத்தனையோ பிரஸ் மீட்ல, எத்தனையோ அறிக்கையில முதல்வருக்கோ இல்ல திமுகவினருக்கோ பதிலடி கொடுத்திருக்காரு. ஆனா இவங்க எதையுமே கண்டுக்க மாட்டாங்க, எதையுமே படிக்க மாட்டாங்க, அதற்கு பதிலும் சொல்ல மாட்டாங்க. உதாரணத்துக்கு அமித்ஷா வந்து இங்க என்ன சொல்லிட்டு போயிருக்காரு? நாங்க 6,50,000 கோடி ரூபாய் நிதி கொடுத்திருக்கோம்னு சொல்லியிருக்காருல்ல. உண்மையிலேயே முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு திராணி இருந்தா அந்த கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கணும் இல்ல? ஏன் சொல்லல நீங்க? இல்ல நீங்க 6,50,000 கோடி கொடுக்கல, நீங்க இவ்வளவுதான் கொடுத்திருக்கீங்க, அமித்ஷா வந்து பொய் சொல்றாருன்னா சொல்லியிருக்கணும் இல்ல? அதை சொல்லல. அதற்கு வந்து என்ன ஆர்குமெண்ட் தெரியுமா? அன்னைக்கு 2014ஆம் ஆண்டு பட்ஜெட்டும் இன்னைக்கு பட்ஜெட்டும் ஒன்னா. 2014 வந்து தங்கம் ஒரு பவுன் 5,000 ரூபா, இப்ப 71,000 ரூபா. அதுவா பேச்சு? மொத்தமா இவ்வளவு பணம் கொடுத்துருக்கோம், காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இவ்வளவுதான் கொடுத்துருக்காங்க. அதை கம்பேர் பண்ணி அதுக்கு சொல்லுங்க. என்ன பர்சன்டேஜ் போட்டாலும் அதை விட ஜாஸ்தியாக தான் கொடுத்துருக்காங்க. அதற்கு பதில் சொல்ல கிடையாது. திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதிகள் 60% நிறைவேற்றப்படவில்லை அப்படின்னு அமித்ஷா குற்றச்சாட்டு சொன்னாரே, அதை பத்தி ஒரு வார்த்தை பேசுறது ஏன் பேசல? ஒரு குற்றச்சாட்டுக்கு கூட உருப்படியா பதில் சொல்லல. ஏன்னா திமுகவுக்கு பதில் சொல்றதுக்கே தெரியாது. அவங்க மாதிரி கோழைகள் யாருமே கிடையாது. கேள்வி கேட்டுட்டு ஓடி போயிருவாங்க. அதைத்தான் திரு ஸ்டாலின் அவர்களும் பண்ணிக்கிட்டே இருக்காரு. 3 வருஷமா ஒரே கேள்வி, தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்க, தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்க. சொன்னாங்க இல்ல சார், மோடி சொன்னாரு, தமிழ்நாட்டுக்கு வந்து சொல்லிட்டு போனாரு, அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வந்து சொல்றாரு, நிர்மலா சீதாராமன் இங்க வந்து சொல்றாங்க, நாடாளுமன்றத்தில் சொல்றாங்க. நாடாளுமன்றத்திலே அதானே பண்றீங்க. இவங்க நான் சொன்னேன் இல்லையா, கேள்வி கேட்டு ஓடி போயிருவாங்கன்னு, நாடாளுமன்றத்திலே அதான் பண்றாங்க, கேள்வி கேட்டு ஓடி போயிடுறது. இங்க தமிழக ஊடகங்கள் வந்து திமுக எம்பிக்கள் பேசினதை மட்டும்தான் ஒளிபரப்புவாங்க. இங்கதான் விபச்சார ஊடகம் நடக்குது, மற்ற எதையுமே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க மாட்டாங்க. இப்படித்தான் இவங்க இயங்கிட்டு இருக்காங்க. இதுதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. அதுதான் ஸ்டாலின் வந்து இங்கிருந்து டெல்லியை பார்த்து தொடர்ச்சியா வந்து பேசிக்கிட்டே இருக்கிறது, கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறது. பிரதமருக்கோ உள்துறை அமைச்சருக்கோ வந்து முதல்வர் ஸ்டாலினுக்கு பதில் சொல்றது மட்டும்தான் வேலையா? இங்க தமிழகத்தில் அதற்கென்று நிர்வாகிகள் இருக்காங்க இல்லையா, தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கேட்குற கேள்விக்கு நீங்கள் என்னைக்காவது பதில் சொல்லியிருக்கீங்களா? இல்லை அவங்க கிட்ட நீங்கள் தான் கேள்வி கேட்டிருக்கீங்களா? எதையுமே வந்து நான் கண்டுக்க மாட்டேன், நான் வந்து என்னுடைய கேள்வியை மட்டும் தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்க ஒரு பொய்யை சொல்கிறாங்க, அதை 1,00,000 தடவை சொல்லுவாங்க, ஒரு கட்டத்தில் அது உண்மையாயிடும். மத்திய அரசு வஞ்சிக்கிறதா? ஆமாம் வஞ்சிக்கிறதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. என்னையா தெரியாது. மத்திய அரசு நிதி தரல, சரி எவ்வளவு தரணும் தெரியாது. மாநில உரிமைகளை பறிக்கிறது என்ன தெரியாது. இதுதான் அவங்களுடைய நெரேட்டிவ். 2026இல் இதைத்தான் பண்ண போறார். அது வரைக்கும் இந்த கேள்வியை தொடர்ச்சியாக கேட்டே இருப்பார். 11 வருஷமா நீங்கள் தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சீங்கன்னு சொல்லவே இல்லையே. அடுத்த வருஷம் 12 வருஷமா நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லவே இல்லையே. இப்போ அண்ணாமலை அவர்கள் ப்ரெஸ் மீட் வச்சிருக்காருல்ல, ப்ரெஸ் மீட்டில் அவ்வளோ புள்ளி விவரங்கள் சொன்னார் இல்லையா? அதற்கு ஒரு திமுக காரன் அதை பற்றி பேசுகிறானான்னு பாருங்க, ஒரு ஊடகம் அதை பற்றி பேசுதான்னு பாருங்க. ஆனால் எல்லாரும் எதை பற்றி பேசுவாங்க? அண்ணாமலை அதிமுக கூட்டணி பற்றி பேசுனதை மட்டும்தான் இவங்க எடுத்து பேசுவாங்க. அதுதான் இவங்களுடைய அஜெண்டா. அதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த திமுக எவ்வளவு பெரிய தில்லாலங்கடி கட்சி அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். மறுபடியும் அவங்கள நம்பி ஏமாந்துடாமல் இருப்பீங்க. நன்றி.